கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பு எப்படியாப்பட்டது என்றும் மனிதர்களுடைய அன்பு எப்படியாப்பட்டது என்று சொல்லி இந்த நாள் நாம தியானிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 15ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் நம்ம பார்க்கும்போது வந்து ஆயக்காரர்களும் பாவிகளும் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து அவருடைய வசனங்களை கேட்கும்படிக்கு வராங்க. அங்க பார்க்கும்போதோ அவர்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை அங்க சொல்லிக் கொடுக்குறாரு. அதை வந்து அங்க இருக்கிற பரிசேயர்களும் வேதப்பாரர்களும் வந்து இவர் யூதனாயிருந்து இந்த பாவிகளோடும் ஆயக்காரரோடும் அவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் கூட போஜனம் பண்றது என்னன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவும் குற்றம் சாட்டுறாங்க. அங்க இருக்கிற அவர்களையும் வந்து இவங்க பாவிங்க என்று சொல்லி அவங்க வந்து அந்த வார்த்தையை அங்க சொல்ற விஷயங்களை பற்றி பார்க்கணும். இதுதான் மனிதனுடைய நிலைமை அன்பானவர்களே. ஆனா அங்க வந்த அந்த ஆயக்காரர்களுடையும் அந்த பாவிகளுடைய நிலையை ஆண்டவர் இயேசு அறிந்து அவங்க அன்போட அணைத்துக் கொள்கிறாரு. அங்க இருக்கிற மனிதர்கள் வந்து ஈஸியா ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இவங்க சரியில்லை என்று சொல்றாங்க. அவங்களுடைய அந்த கெட்ட எண்ணங்கள், அதாவது வேதப்பாரர்களுடைய அந்த எண்ணங்களையும் பரிசேயருடைய எண்ணங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க அறிந்து அங்க ஒரு உவமையும் சொல்றாரு. தேவனுடைய அன்பை பற்றி பாருங்க என்று சொல்லி அதே சாப்டர்ல சொல்றாரு. 11ஆம் வசனத்தை நம்ம தியானிச்சு கொண்டு வரும்போது வந்து ஒரு தகப்பனுக்கு வந்து 2 குமாரர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து ஒருவன் வந்து தன் தகப்பனுடைய ஆஸ்திகளை பாதி கேட்டுக்கொண்டு தூரதேசத்துக்கு போயிடுறான். போய் அது வந்து அந்த அந்த ஆஸ்தியை வச்சு அவன் நல்லா வாழ்ந்திருக்கலாம். ஆனா வந்து அவன் வந்து அநியாயமாக அந்த ஆஸ்திகளை செலவழித்து எதுவுமே இல்லை. கடைசியாக அவனுக்கு வந்து சாப்பிட்ற சாப்பாடு காசு இல்லாம வந்து தனியா நிற்கும் போதும் மறுபடியும் அவன் தன் தகப்பனிடத்துல வரும்போது வந்து தன் தகப்பன் அவனை வந்து எப்படி ட்ரீட் பண்றான்னு சொல்லி அந்த அன்பை வெளிப்படுத்துறாரு. அது லூக்கா 15:20 நம்ம பார்க்கும்போது வந்து எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். அந்த இளையகுமாரன் வரான்னு வந்திருக்கிறான். அவன் தூரத்தில் வரும் பொழுது அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இந்த ஒரு அருமையான இந்த அன்பு, இந்த குணம் வந்து மனிதர்கள் இல்லை அன்பார்களே. இங்க சொல்லப்பட்ட உவமை வந்து அந்த தகப்பன் என்கிற ஸ்தானம் நம்ம பரம பிதா. அந்த இளைய குமாரன் தன் தகப்பனை விட்டு போனான் இல்லையா, அது நம்முடைய ஸ்தானம் அன்பார்களே. நாம் பாவிகளா இருந்து தேவனுக்கு சத்துருக்களா இருக்கும் போதோ நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை பிதாவிடத்தில் ஒப்புரப்படுத்த தான் இவ்வுலகத்துக்கு வந்து நம்ம மேல அன்பு கூர்ந்து நம்மளுக்கு மரணத்தை ருசி பார்த்துக்கிறார் அன்பானவர்களே. அதை விசுவாசிக்கிறவர்கள் உணர்ந்து நம்ம மறுபடியும் பிதாவிடத்தில் நம்ம நெருங்கி, ஐயோ என்னை இப்படியெல்லாம் நேசிக்கிறாரா என்று சொல்லி அவர் கிட்ட நம்ம போகும்போதோ, ஏன் என்னை விட்டு நீ பிரிஞ்சு போன, ஏன் நீ இந்த மாதிரி பண்ணுன, நீ ஏன் அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி அவர் கொஸ்டின் கேட்காம என் பிள்ளை இடத்துல வந்தான் என்று சொல்லி கட்டி அணைத்து நம்மளை வந்து முத்தம் செய்கிறது தான் நம்ம பரம தகப்பனுடைய அன்பு நம்மளே. அதுதான் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு காட்ட வந்தார். இதுதான் கடவுளுடைய, அதாவது தேவனுடைய அன்பு அன்பர்களே. ஆனா மனிதனுடைய அன்பு அந்த பரிசேயர்களும் அந்த வேதப்பாரர்களும் அந்த குணம், நம்ம அந்த குணத்தை நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடாது. இவங்க சரியில்லை அவங்க சொல்ல நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு மன்னிக்கவும் நேசிக்கவும் தான் வந்தாரு. ஆகையால் மனிதருடைய சுபாவங்கள் யாரும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம கர்த்தர் நம்மளை எப்படி மன்னிச்சாரு தெரியுங்களா? எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பாருங்க. நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து, நம்முடைய அநியாயங்களை அவர் கிருபையா மன்னிச்சிருக்கிறாரு. அடுத்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்ற. நம்ம பாவங்களும் அக்கிரமங்களையும் இனி நான் நினைக்க மாட்டேன். மன்னிக்கிறது மட்டுமில்ல, நான் நினைக்க மாட்டேன் என்று சொல்லி நம்மளை இப்படியெல்லாம் நேசித்து நம்மளை வந்து அவர் அரவணைக்க பார்க்கிறார். இதுதான் தேவனுடைய அன்பானவர்களே. ஆகையால் நம்ம வந்து அந்த வேதப்பாரர்களும் பரிசேயர்களும் கிளீனா ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி யாரும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம நம்மளை எப்படி கர்த்தர் நம்ம நேசித்தாரோ அவரோட அன்பை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பா இயேசு கிறிஸ்து செஞ்ச காரியங்கள் அது எனக்காக என்கிற நம்ம நம்பி விசுவாசி, கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டது எனக்காக என்கிற அதை நம்பி விசுவாசிக்கும் போது அவர் ஆவினால் நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம நடத்தப்படுறப்போ அந்த தேவ அன்பு நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்குது. ரோமர் 5:5 அந்த வசனத்தின் பிரகாரம் அந்த பரிசுத்த ஆவின் மூலமாக நம்மளும் இப்படியாப்பட்ட நம்மளுக்கு நம்ம பிறர் யாரும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம அவர்களையும் நம்ம நேசித்து கண்டிப்பா கடவுளை அன்பை நமக்கு வெளிப்படுத்தி கர்த்தரை நம்ம சேர்ப்போம். இன்னும் கூடுமானால் கர்த்தருடைய அன்பை குறித்து நம்ம இன்னும் தியானிக்கலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.